திருப்பரங்குன்றத்தை பத்தியும் திருப்பரங்குன்றத்துல இருக்கக்கூடிய முருகரை பத்தியும் நம்ம கமலாம்மா அவங்களுடைய கணீர் குரல்ல அழகா பாடியும் கதையும் சொல்லியிருக்காங்க. அதை இப்போ கேட்கலாம்.
நம்ம நேயர்கள் அனைவருக்கும் கோவை கமலாவின் வணக்கம். திருப்பரங்குன்றம், நான் நேற்றுக்கு நம்ம பூமியிலேயே நடக்கிற சூரசம்ஹாரத்தை பற்றி சொன்னேன். அங்கே இன்னும் ரொம்ப ஒரு வித்தியாசமான ஒரு ரொம்ப ஸ்பெஷல் என்ன தெரியுமா? எல்லா இடத்துலையும் ரெண்டு வாகனம்னு சொல்லுவோம், மயில் சேவல்னு. இங்கே எப்படி தெரியுமா? நாலு வாகனம், ஆடு யானை, நாலு வாகனம். எங்கே? நம்ம திருப்பரங்குன்றத்தில் மயில் சேவல் யானை ஆடு, நாலு வாகனம் நம்ம திருப்பரங்குன்றத்தில். ஒரே சந்தோஷம். ஏன்னா கல்யாணம் நடந்த இடமும், அதனால் அவருக்கு நாலு வாகனம். திருப்பரங்குன்றத்தில் என்ன ஒரு பெரிய ஒரு விசேஷம்னா, இந்த தலத்தில் தான் முருகன் தெய்வானையோட அமர்ந்த கோலத்தில் காட்சி தரார். இந்த தலத்தில் இது ஒரு சிறப்பாக இருந்தாலும் இங்கே சிவனுக்கு பேர் சத்தியகிரீஸ்வரர்னு பேர். சத்தியகிரீஸ்வரர்னதும் எனக்கு ஒரு விஷயம் ஞாபகத்துக்கு வருது. அது என்னன்னா, உங்களுக்கே தெரியும், தர்மியை நக்கீரன் குறை கண்டுபிடிச்சார் இல்லையா? அப்போது வந்து சிவபெருமானையே கொஞ்சம் நக்கீரர் கொஞ்சம் கோபமாக பேசிட்டார். அதனால் இங்கே வந்து மன்னிப்பு கேட்டு நம்ம சத்தியகிரீஸ்வரர்கிட்ட தான் வந்து இங்கே வேண்டுதல் பண்ணார். அப்பேற்பட்ட ஒரு ஒரு மன்னிப்பு கொடுக்கக்கூடிய ஒரு திருப்பரங்குன்றம் இடம். அந்த இடத்துல போய் நம்ம தரிசனம் பண்ணிட்டு வரலாமா? நமக்கு எல்லாம் நம்ம செஞ்சத்தை தெரிஞ்சும் தெரியாமலும் அறிந்தும் அறியாமலும் செய்த சகல குற்றங்களையும் இங்கே பொறுத்து காத்து ரட்சிப்பார் நம்ம தெய்வான கோலத்தோடு அமர்ந்த கோலத்தில் இருக்கிற நம்ம சுப்பிரமணிய சுவாமி. முருகா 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 முருகனின் அருளன்ற முதலான பொருள் கண்டு உருகினேன் அன்பு முருகா. முருகனின் அருளன்ற முதலான பொருள் கண்டு உருகினேன் அன்பு முருகா. முத்தமிழ் செப்பிடும் தத்துவ சக்தியை பருகினேன் வண்ண முருகா. முத்தமிழ் செப்பிடும் தத்துவ சக்தியை பருகினேன் வண்ண முருகா. கல்லாத பேதையனும் கற்றவரும் ஒன்றாகி கைதொழுது பாடும் முருகா. முருகா கல்லாக நின்றாலும் கனியாக கனிகின்ற கருணை வடிவான முருகா. கருணை வடிவான முருகா, கருணை வடிவான முருகா முருகா முருகா. கருணை வடிவான முருகா, கருணை வடிவான முருகா முருகா.
ஏறுமையில் ஏறி விளையாடு முகம் ஒன்று, ஏறுமையில் ஏறி முருகா என்னத்தை சொல், ஏறுமையில் ஏறி விளையாடு முகம் ஒன்று, ஈசனுடன் ஞான மொழி பேசு முகம் ஒன்று, கூறுமடியார்கள் வினை தீர்க்கும் முகம் ஒன்று, உன்னை கூறுமடியார்கள் முருகா முருகா உன்னை கூறுமடியார்கள் வினை தீர்க்கு என்ன அப்பனே முருகா முருகா கூறுமடியார்கள் கூ முருகா கூறுமடியார்கள் வினை தீர்க்கும் முகம் ஒன்று, குன்றுருவ வேல் வாங்கி நின்ற முகம் ஒன்று, குன்றுருவ வேல் வாங்கி நின்ற முகம் ஒன்று, மாறுபடு சூரரை வதைத்த முகம் ஒன்று, முருகா மாறுபடு சூரரை மாறுபடு சூரரை மாறுபடு சூரரை வதைத்த முகமொன்று, மாறுபடு சூரரை வதைத்த முகமொன்று, வள்ளியை மனம் புணர வந்த முகமொன்று, வள்ளியை மனம் புணர வந்த முகமொன்று, ஆறு முகமான பொருள் நீ அருளல் வேண்டும், அன்பர்களுக்கின்ப நிலை கோடி தர வேணும், உன் அன்பர்களுக்கு இன்ப நிலை கோடி தர வேணும், உன் அன்பர்களுக்கு இன்ப நிலை கோடி தர வேணும். முருகா அத்தனை உத்தனை முருகா அத்தனை உத்தனை முருகா அத்தனை உத்தனை தத்துவ சித்தனே சித்தனே அத்தனை உத்தனை தத்துவ சித்தனே, அத்தனை உத்தனை தத்துவ சித்தனே, அத்தனை உத்தனை தத்துவ சித்தனே, பக்தர்களுக்கு அருள் புரியும் பழனிமலை கந்தனே. முருகா முருகா, என் அப்பனே முருகா. பக்தர்களுக்கு அருள் புரியும் பழனிமலை கந்தனே, பக்தர்களுக்கு அருள் புரியும் பழனிமலை கந்தனே. முருகா முருகா. ஆறிரு தடம் தோள் வாழ்க ஆறுமுகம் வாழ்க வெற்பி, ஆறிரு தடம் தோள் வாழ்க ஆறுமுகம் வாழ்க வெற்பி, கூறு செய்தனி வேல் வாழ்க குக்குடம் வாழ்க செவ்வேல். ஆறிரு தடம் தோள் வாழ்க ஆறுமுகம் வாழ்க வெற்பி, கூறு செய்தனி வேல் வாழ்க குக்குடம் வாழ்க செவ்வேல். ஏறிய மஞ்சை வாழ்க யானைதன் அணங்கு வாழ்க, ஏறிய மஞ்சை வாழ்க யானைதன் அணங்கு வாழ்க, மாறிலா வள்ளி வாழ்க வாழ்க சீரடியாரெல்லாம், மாறிலா வள்ளி வாழ்க வாழ்க சீரடியாரெல்லாம், மாறிலா வள்ளி வாழ்க வாழ்க சீரடியாரெல்லாம். உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகன, குருவாய் வருவாய் அருள்வாய் குகன, குருவாய் வருவாய் அருள்வாய் குகன. முருகா முருகா.